நீங்கள் எல்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த இந்த ராகு கேது ஆக்சிஸ், ராகு கேது இடையில் மாட்டிக்கொண்ட கிரகம் என்ன செய்யும்? ஏன்னா ராகு கேதுக்கு இடையில் மாட்டிக்கொண்ட கிரகம் கணக்கெடுக்கும் போது ஒரு சில பேருக்கு கடகம் வருமா மகரம் வருமான்னு கன்ஃபியூஷன் வந்துடும். ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸில் சுத்துது. அப்போ அந்த ஆன்டி கிளாக் வைஸ்க்குள்ளே மாட்டக்கூடிய இடம் எதுனா கடகம் தான், மகரம் கிடையாது. புரியுதுங்களா? இப்போ இந்த கடகத்தில் ஒருத்தருக்கு எதனா கிரகம் இருக்குன்னு வைங்க. இப்போ அந்த ராகு கேது மிட் பாயிண்ட்டை குரு தன் 5 7 9 பார்த்துட்டாரு. கோச்சாரத்துல பார்த்தா அந்த ஒரு வருஷம் நல்லது. ஜென்ம குருவே வந்து பார்க்கறாருன்னா எப்பவுமே அந்த இடம் கட்டுப்படுத்தப்படும். இப்போ சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் சனி இருக்கும் இடத்துல இருந்து 6 8 12 இல்லாம இருந்தா அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த இந்த ராகு கேது ஆக்சிஸ், ராகு கேது இடையில் மாட்டிக்கொண்ட கிரகம் என்ன செய்யும்? இப்போ வந்து பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஜோதிடம் இருந்ததான்னு கேட்டிங்கன்னா இருந்தது. ஆனால் அவங்க பார்த்த மெத்தட் வேறு. எப்படி வந்து வசிஷ்டர்லாம் எப்போ வந்தார்? 1990ல வந்தார். வியாசர் எப்போ வந்தார்? 1994லையா? இல்லை, பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் ஒரு நாடு ஒரு நாடோடைய போர் தொடுக்கும் பொழுது எதை வைத்து போர் தொடுத்தார்கள்? அவங்க யூஸ் பண்ண மெத்தட்லாம் வேற. அதுக்கு அடுத்த வருஷம்தான் இப்போ நம்ம ராகு கேது, அதுக்கு அடுத்த வருஷம்தான் அப்புறம் லக்னம் ராசி அப்படியே அட்வான்ஸாக போயின்னு இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போகிறோம். இப்போ ஒரு அரிசி கடையில் போய் அரிசி வாங்குறீங்கன்னா பழைய அரிசி தான் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், பழைய அரிசி தான் ரேட்டும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் எல்லா மெத்தட்லையுமே கொஞ்சம் பின்னோக்கி போனீங்கன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் புரியும். நம்ம முன்னோக்கி போகிறத அறிவுன்னு நினச்சிட்டு இருக்கோம், டெக்னாலஜின்னு நினைக்கிறோம், அது ஒரு பிரில்லியன்ட் நினைக்கிறோம். அங்கே தான் நம்ம தோற்று போகிறோம். அங்கே தான் நம்ம என்ன பண்ணுறோம், தோற்று போயிடுறோம். பாம்பு கடிச்சிச்சுன்னா ஒரு மருத்துவர் ரத்தத்தை எடுத்தாருன்னு வைங்களேன், 24 மணி நேரத்துக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு ஒரு சைன் வாங்குவாங்க. அந்த பாம்போடைய விஷத்தன்மை என்னன்னு அறிஞ்ச பிறகுதான் அவருக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றதே ஒரு மருத்துவர் முடிவு பண்ணுவார். ஆனால் நம்ம முன்னோர்கள் எப்படி தெரியுமா, வீட்டில் வந்து ஒரு செடி வச்சுருப்பாங்க, சிறியானங்க பெரியானங்க. ஒரு 4 செடி 4 தழையா அப்படியே கிள்ளி அலசி போட்டு என்ன பண்ணுவாங்க, மெல்ல சொல்லுவாங்க, விஷத்தை முடிச்சிடும். இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க அரிதான விஷயங்களை நம்ம என்ன பண்ணுறோம், புறக்கணிக்கிறோம். ரொம்ப அட்வான்ஸாக ஏதோ போகிறோம் ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி போகிறோம், தோற்று போகிறோம். அதனால் நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போகிறோம். இப்போ இது ரொம்ப அருமையான விஷயம்.
உங்களுடைய ஜாதகத்தில் யாருக்குன்னா என்ன சந்தேகங்கள் இருந்ததுன்னா, நம்ம இப்போது அப்பாயின்மெண்ட்ஸு அதிகமாக எடுக்கிறதில்ல, நம்மளால் பார்க்க முடியலன்னு வாஸ்து விஷயத்துக்காக நிறைய ஊர் போகிறதுனால, அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய ராகு கேது எங்கே பிளேஸ் ஆகிருக்குன்னு கீழே பதிவிடுங்க. நம்ம வந்து வீடியோ போடுறோம். இது வந்து 9 வீடியோ நான் போடுறேன்னு சொல்லியிருக்கேன் ஒரு ஒரு கிரகத்துக்கும். ஆனால் இது போடணும்னு நினச்சா 1000 வீடியோ போடலாம் ராகு கேதுலே. இப்போ நான் கொஞ்சம் வித்தியாசமாக போடுறேன், இதை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துக்கணும். இப்போது குறிப்பாக நல்லா கேட்டுங்க, ஏதோ ஒரு லக்னம்னு வச்சுக்கோங்களேன், எதனா ஒரு லக்னம். இப்போ உதாரணத்துக்கு விருச்சிக லக்னம்னு வச்சுப்போம். விருச்சிக லக்னம். இப்போ வந்து கேது வந்து மேஷத்தில், அதோட 180 டிகிரியில் ராகு இருக்கும். 180 டிகிரியில் ராகு இருக்கும். கேது எங்கே நிற்கிறாரோ அதோடைய 180 டிகிரியில் ராகு இருக்கும். இப்போ இந்த ராகு கேதுக்கு இடையில், இப்போ ராகு கேதுக்கு இடையில்னா ராகு நிற்கிற இடத்துல இருந்து 4 கட்டம், கேது நிற்கிற இடத்துல இருந்து 4 கட்டம் எண்ணணும். எப்படி எண்ணணும்? கேது நிற்கிற இடத்துல இருந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல எண்ணக்கூடாது, ராகு நிற்கிற இடத்துல இருந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல ஆன்டி கிளாக் வைஸ்ல எண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. அடைப்பட்ட கிரகம் என்பது இங்க வராது. 1 2 3 4 மகரம் வராது. நல்லா புரிஞ்சுக்கணும். ராகு கேது எப்படி சுத்துது? ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துது. அப்ப எப்படி வரும்? ராகு எப்படி போகும்? மேலோங்கி போகும். கேது எப்படி வரும்? கீழோங்கி வரும். அப்ப எது வரும்? கடகம் என்பதுதான் ராகு கேதோடைய உண்மையான ஆக்சிஸா வரும். இது கிடையாது, மகரம் வராது. நல்லா புரிஞ்சுக்கங்க, மகரம் கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கு இடையில் மாட்டிக்கொண்ட கிரகம் கணக்கெடுக்கும் போது ஒரு சில பேருக்கு கடகம் வருமா மகரம் வருமான்னு கன்ஃபியூஷன் வந்துடும். ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துது. அப்போ அந்த ஆன்டி கிளாக் வைஸ்க்குள்ள மாட்டக்கூடிய இடம் எதுனா கடகம் தான், மகரம் கிடையாது. புரியுதுங்களா? இப்போ இந்த கடகத்தில் ஒருத்தருக்கு எதனா கிரகம் இருக்குன்னு வைங்க. இப்போ இந்த கடகத்துல ஒருத்தர் கிரகம் இருக்கு. உதாரணத்துக்கு இங்க வந்து சனி இருக்குன்னு வச்சுப்போம். இப்ப நம்ம என்ன பண்ணலாம், எதுக்கு இப்ப லக்னம் போட்டோம் அப்படின்னா, என் லக்னம் என் ராசி இப்படிலாம் நீங்க பேசக்கூடாது. இந்த வீடியோல இந்த ராகு கேதுக்கு போடக்கூடிய வீடியோல லக்ன ராசி நம்ம பேசக்கூடாது. அதனால இந்த லக்னம் ஏன் போட்டோம்னா இது தேவையில்லை அப்படின்றதுக்காக தான் போட்டிருக்கேன். பாத்தீங்களா? நினச்சிட்டேன், இது வேணாம். நம்ம பார்க்க போறதுனா அது ராகு கேது மட்டும்தான்.
அதனாலதான் லக்னத்தை மென்ஷன் பண்ணிட்டு இது நம்மளுக்கு தேவையில்லைன்னு அழிச்சிட்டேன். இப்போ ராகு கேது போட்டோம். நீங்க எந்த ராசியா இருங்க, எந்த நட்சத்திரமா இருங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ ராகுக்கும் கேதுக்கும் இடையில் 1 2 3 4 1 2 3 4 இதான் மிட் பாயிண்ட்னு சொல்லுவோம். இது பேர் தான் ராகு கேது அச்சு மிட் பாயிண்ட். இதான் மிட் பாயிண்ட். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல ராகு கேதுக்கு இடையில் மிட் பாயிண்ட்ல சனின்ற ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோ. இந்த ஜாதகருக்கு முதல்ல தொழில சக்சஸ் ஆக மாட்டார். அடிமை தொழில் பயங்கரமா, எந்த துறையில இருந்தாலும் கடுமையான உழைப்பாளி, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது. ராகு கேதோடைய ஆக்சிஸ்ல போய் ஒரு கிரகம் மாட்டிக்கிச்சு, சனி என்ற காரதத்துவம் அடி நவுத்தி எடுத்துரும், காலில் அடிபடும். சில பேர் பாருங்களேன், ஆக்சிடென்ட் ஆகி வீட்டுக்கு வருவாங்க, மறுபடியும் பார்த்தீங்கன்னா 6 மாசத்துல இன்னொரு இடத்துல வந்து உழுந்து வருவான், காலிலே அடிபடும். இந்த சனி என்ற காரதத்துவமாகிய தொழில் இவர்களுக்கு சிறப்பாக அமையாது. ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, ஜோதிடம் வந்து ஒரே ஒரு ரூல்ல நீங்க பார்க்க முடியாது. அதனால தான் இன்னைக்கு நிறைய பேரால ஜோதிடத்துல சக்சஸ் ஆக முடியல. இதுக்கு ஒரு பரந்த விரிந்த ஒரு மாஸ்டர் மைண்ட் வேணும். இது இந்த சனி வந்து ராகு கேது ஆக்சிஸ்ல மாட்டிக்கிச்சு, தொழில் வந்து அமையாதுன்னு சொல்லிட்டோம். அப்ப லைஃப் லாங் அவனுக்கு தொழிலே அமையாதா? அப்ப எப்படிதான் வாழறது, வாழ்வாதாரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். முதல்ல இந்த ஜாதகருக்கு சனி தசையோ இல்ல சனி புத்தியோ வரும்பொழுது வேலையில் பிரச்சனை ஏற்படும். 100% ஏற்படும். வேலையில பிரச்சனை ஏற்படும், கண்டிப்பா ஏற்படும். அது ஒண்ணு நல்லா பார்த்துக்கணும். ரெண்டாவது, கோச்சாரத்துல எப்ப சனி எல்லாம் ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்ல சனி மேல சனி வராரோ அப்பையும் அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இது பாயிண்ட் நம்பர் 2. மூணாவது, இப்ப இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்கு. ஒரு சில பேர் வேலையில அமோகமா இருப்பாங்க, செம்மையா இருப்பாங்க வேலையில. காரணம் என்னன்னா, இப்ப என்ன பண்ணுவாரு, அவங்க ஜாதகத்துல குரு மீனத்துல இருப்பார். தன் 5ஆம் பார்வையா ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்டை பார்த்துருவார். இப்ப இங்க ராகு கேது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்த குரு தன் 5ஆம் பார்வையா பார்த்தாலோ, இல்ல மகரத்திலிருந்து 7ஆம் பார்வையா பார்த்தாலோ, விருச்சகத்திலிருந்து 9ஆம் பார்வையா பார்த்தாலோ, இந்த இடத்தின் பாதிப்பு கட்டுப்படுத்தும். இதோடைய பாதிப்புனா ராகு கேதோடைய மிட் பாயிண்ட்டை குரு பார்க்கறாரு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னா அந்த அந்த கிரகம் பாதிக்குமே வேண்டி முழுமையான பாதிப்பிலிருந்து ஜாதகம் தப்பிச்சிடுவார்.
இல்ல இங்க குருவோடைய பார்வையே இல்லை, சனி மட்டும்தான் இருக்குது. குருவோடைய பார்வை ராகு கேது மிட் பாயிண்ட்டுக்கு இல்லைன்னும் பொழுதுதான் இது முழுமையாக பாதிக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ராகு கேது மிட் பாயிண்ட்டுக்கு வீடு கொடுத்த சந்திரன் சனி இருக்கும் இடத்திலிருந்து, இது ஒரே ஸ்டெப்ல சொல்லிட்டு போறேன், கொஞ்சம் புரியாது, மறுபடியும் இதே கான்செப்ட் எடுப்பேன். நான் ஒரு 3 ஸ்டெப்போட நிப்பாட்டிடுறேன். ஏன்னா இது உள்ள போனால் ஒரு 10 ஸ்டெப்பு போகணும். நிறைய பேருக்கு ஸ்டார்டிங்லேயே புரியாத போயிடக்கூடாது. முதல் விஷயம், ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட்டா சனி. சனி பாதிக்குமா? பாதிக்கும். எப்போ பாதிக்கும்? சனி தசை நடந்தால் பாதிக்கும், சனி புத்தி நடந்தால் பாதிக்கும், சனி அந்தரம் நடந்தால் பாதிக்கும். கோச்சாரத்தில் சனியோடைய செயல் கோச்சாரத்தில் எப்படி 10ஆம் இடத்தை கிராஸ் பண்ணாலோ 9ஆம் இடத்தை கிராஸ் பண்ணாலோ பாதிக்கும். இப்போ அந்த ராகு கேது மிட் பாயிண்ட்டை குரு தன் 5 7 9ஆல பார்த்துட்டாரு. கோச்சாரத்துல பார்த்தா அந்த ஒரு வருஷம் நல்லது. ஜென்ம குருவே வந்து பார்க்கறாருன்னா எப்பவுமே அந்த இடம் கட்டுப்படுத்தப்படும். இப்போ சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் சனி இருக்கும் இடத்துல இருந்து 6 8 12 இல்லாம இருந்தா இந்த சனி இன்னும் கொஞ்சம் பாதிப்பு குறையும். அப்போ ஒருவருக்கு ராகு கேது மிட் பாயிண்ட்ல போய் சனின்ற ஒரு கிரகம் மாட்டிக்கிச்சு, அதை குரு பார்த்துட்டா பயப்படாதீங்க. 5 7 9ஆல கடகத்தை குரு பார்க்கிறார், பயப்படாதீங்க. சனிக்கு வீடு கொடுத்தவர் சனி இருக்கும் இடத்துல இருந்து 6 8 12 இல்ல, அப்பயும் பயப்படாதீங்க, பயப்பட வேண்டாம். சனிக்கு உயிர் கொடுத்தவர் சனி போய் ஆயிலி நட்சத்திரத்துல இருக்கு, புதன் போய் சனிக்கு 6 8 12 நினைச்சு, அப்பதான் பயப்படணும். இது கொஞ்சம் புரியும், தொடர்ந்து பார்த்துட்டே வந்தாதான் புரியும். முதல் விஷயம், ராகு கேதுக்கு ஆக்சிஸ்ல சனின்ற ஒரு கிரகம் மாட்டிக்கிச்சு. இந்த சனியை குரு பார்த்துட்டாருன்னா வேலை சிறப்பாக இருக்கும். சனியை குரு பார்க்கல, ராகு கேது ஆக்சிஸ்ல சனி மட்டும்தான் இருக்கிறாருன்னா தொழில் பாதிக்கும், நிச்சயமா பாதிக்கும். சரி, ரைட். சனிக்கு வீடு கொடுத்தவர் சனி இருக்கும் இடத்திலிருந்து 6 8 12லயோ, சனிக்கு உயிர் கொடுத்தவர் சனி இருக்கும் இடத்திலிருந்து 6 8 12லயோ இல்லாம இருக்கணும். அந்த ஜாதகருக்கு சனி தசை சனி புத்தியில் மட்டும்தான் இந்த பலன் வேலை செய்யும். இது வந்து இதே ஜாதகம், இதே ராகு கேது அமைப்புல இதே சனி கிரகத்தை வச்சு நம்ம இன்னும் 4-5 வீடியோ பேசுவோம். இது வந்து சும்மா ஒரு இன்ட்ரோ தான். இது உங்களுக்கு எப்படி புரியுது, இதுல என்ன கேள்வி இருக்கு, இதே மாதிரி ராகு கேதுக்கு இடையில் சனி கடகத்துல யாரோடைய ஜாதகத்துல உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு தொழில் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யணும். செஞ்ச பிறகுதான் இந்த வீடியோடைய இன்னும் டெப்தா ஆழமா, இப்ப நம்ம அப்படியே மேலோட்ட போயிருக்கோம், ஆழமா மறுபடியும் உள்ள போவோம். அதான் உண்மை. மீண்டும் இது போன்ற நல்ல தகவல் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.